துல் ஹஜ் மாதமும் அதன் சிறப்புகள் பற்றியும் அறிந்து கொள்ளுவோம். ரமலான் முடிந்து அதற்குள் துல் ஹஜ் மாதம் வந்துவிட்டது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு சீக்கிரம் நாட்கள் செல்லுகின்றன. இஸ்லாத்தில் புனித 4 மாதங்களில் ஒரு மாதமான, இஸ்லாத்தின் இறுதி மாதமான, சிறப்பும் புனிதமிக்க மாதமான துல் ஹஜ் மாதத்தை நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் சந்திக்க இருக்கின்றோம். ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் வருகின்றன. இதில் சிறந்த 4 மாதங்கள் இஸ்லாம் நமக்கு தனி சிறப்புகளுடன் கூறியுள்ளது. அவைகள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் மாதம். இந்த 4 சிறந்த மாதங்களை நாம் ஒப்பிடும்போது மற்ற மாதங்களை விட துல் ஹஜ் மாதம்தான் சிறந்தாக விளங்குகிறது. ஏனென்றால் இந்த துல் ஹஜ் மாதத்தில் மட்டும்தான் இஸ்லாத்தில் வலியுறுத்திய கடமைகள் அனைத்தும் ஒரே மாதத்தில் நம்மால் செய்ய முடிகிறது. அவைகள் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகியவையாகும். இந்த ஒற்றுமை வேறு எந்த மாதங்களிலும் ஏற்படுவது கிடையாது. துல் ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களின் சிறப்புகள். போர் செய்ய அனுமதியில்லை. துல் ஹஜ் மாதம் புனிதமிக்க மாதங்களில் ஒன்றாகும். அதனால்தான் இந்த மாதத்தில் போர் கூட செய்யக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு தடை செய்து உள்ளான். அமல் செய்ய சிறந்த நாட்கள். துல்ஹஜ் 10 நாள்களில் செய்யும் எந்த நல்லறமும் ஐயாமு தஷ்ரீக் நாள்களில் செய்யும் எந்த நல்லறத்தையும் விடச் சிறந்ததல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிஹாதை விடவுமா என்று நபித்தோழர்கள் கேட்டனர். தன் உயிரையும் பொருளையும் பணயம் வைத்து புறப்பட்டு இரண்டையும் இறைவழியில் இழந்துவிட்டவன் செய்த ஜிஹாதைத் தவிர என்று கூறினார்கள். துல் ஹஜ் முதல் 10 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள். துல் ஹஜ் உடைய முதல் 10 நாட்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடவும் அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடையவும் மிகவும் சிறந்த நாளாகும். இந்த நாட்களில் நாம் நம்முடைய பாவங்களை விட்டு ஒதுங்கி நம்முடைய சக்திக்கு ஏற்ற அளவுக்கு அமல் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் போல் கணக்கு பார்த்து கடமையான அமல் மட்டும் செய்யாமல் உபரியான அமல் தொழுகை, அல் குர்ஆன் ஓதுதல், தஸ்பீக் செய்தல், பாவ மன்னிப்பு தேடுதல் போன்ற காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும். நாம் வழமையாக மற்ற நாட்களில் அமல் செய்வதை விட இந்த துல் ஹஜ் உடைய 10 நாட்களில் செய்யும் அமல்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானது ஆகும். அதனால் நாம் இந்த நாட்களில் அதிகம் அமல் செய்ய வேண்டும். குறிப்பிட்ட தொழுகை துஆ என்று இஸ்லாம் நமக்கு கூறவில்லை. நல்ல அமல்கள் நாம் எதுவாக இருந்தாலும் இந்த 10 நாட்களில் செய்தால் அது அல்லாஹ்விடம் சிறப்பிற்குரியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துல் ஹஜ் 10 நாட்களில் செய்யும் நல்லறங்கள் மற்ற நாட்களில் செய்யப்படும் நல்லறங்களை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா தினத்தில் நோன்பு நோற்பவருக்கு அதற்கு முந்தைய ஓராண்டிற்கும் அதற்கு பிந்தைய ஓராண்டிற்கும் பாவப் பரிகாரமாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை நினைத்து பார்த்து அவர்கள் போல் நாமும் அல்லாஹ்விற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து அர்ப்பணிப்பு மனதுடன் வாழ வேண்டும். அதற்கு அடையாளமாகத்தான் நாம் குர்பானி கொடுக்கின்றோம். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.